இன்னைக்கு நீட் தேர்வு ஒன்றிய அரசு அப்படி இப்படின்னு விஜய் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மாணவர் சந்திப்புல பேசியிருக்காரு. இந்த நிலைமையில 4 நாட்களுக்கு முன்னாடி அதிகார வட்டத்துல நாங்க பேசும்போது என்ன கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா, ஏங்க இப்ப ஓப்பனாக அவரு திமுக அரசாங்கத்தை எதிர்த்து தான் பேசுறாரு. போன முறை 28ஆம் தேதி சந்திச்சார் இல்லையா, அந்த முறை ஓப்பனாக திமுக அரசாங்கத்தை எதிர்த்து முக்கியமாக பெரிய கஞ்சா புழக்கம் இருக்கு, பெரிய கள்ளச்சாராய புழக்கம் இருக்கு, இந்த விஷயத்தை எடுத்து பேசியிருக்காரு. இதன் மூலமாக இந்த திமுக அரசாங்கம் என்ன விதமா நினைக்குது, அவர் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா, அப்ப அதிகார வட்டத்தில் கூட ஒரு விஷயம் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் யாரையும் சகிச்சு போக தயார், ஆனா இந்த நடிகர் நடிகர் முறையில் இவங்க தன் கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்கு எப்பவுமே விரும்பக்கூடிய கட்சி. ஏன்னா எல்லா காலமும் இந்த நடிகர்னாலே ஒரு தலைவலியை சந்திச்ச கட்சி. அதனால நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவா அணுகக்கூடிய கட்சி திமுக, முக்கியமாக கருணாநிதி அவர்களுடைய குடும்பம். இதுல நேரடியாக விஜய் அவர்கள் ஒரு தமிழக முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி தலைவர் என்ற பேர்ல தான் அவரு திமுக அரசாங்கத்தை தாக்கி பேசுகிறாரு. எனவே அதற்கு பதிலடி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த அதிகாரிகள்ட்டையும் சரி, மற்ற மீடியா பர்சன் உட்கார்ந்து பேசும்போது என்ன நம்ம கேட்டோம் அப்படின்னா, இப்ப விஜய் திமுக எதிர்த்து பேசுகிறாரு, என்ன விதமான நடவடிக்கைகளை இவங்க ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அது எல்லாத்தையுமே நாங்க அனலைசிஸ் பண்ணோம். அப்ப அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னா, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பாங்களே, பொதுச் செயலாளர், எடுத்துக்காட்டுக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவருக்கு பணம் கொடுக்க வாங்கல் இருக்கும், அவருடைய போன் ஒட்டு கேட்பாங்க, அவருடைய மற்ற விவரங்கள், இதுல எதுலயாவது சட்டம் ஒழுங்கு சம்பந்தமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு தேட ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் கூடிய இந்த தவெக கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்களே, அதாவது இவருடைய விஜய் அவருடைய கட்சி இருக்கு இல்லையா, அதனுடைய மாவட்ட நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள், இவங்களுடைய எல்லா போனுமே ஒட்டு கேட்பாங்க. ஏறக்குறைய எல்லா பேரும் சேர்த்தா 70 பேர், அதாவது தலைமைக்கு கீழே கூட ஒரு 20 பேரு, மாவட்டம் முழுவதும் சேர்த்தா வச்சுக்கோங்க ஒரு 50 பேர், 70 பேருடைய போனை ஒட்டு கேட்பாங்க. அந்த 70 பேருக்கு பின்னாடி உடைய சட்ட சிக்கல்கள், அவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது வழக்குகள் இருக்கா, அவங்க வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களுடைய சொந்த பிரச்சனைகள், அவங்களுடைய குடுக்கல் வாங்கல்கள், இது எல்லா விஷயம் எங்கெல்லாம் சிக்கிறாங்களோ அங்க எல்லாத்தையுமே ஒரு பொறியை வைக்க வேண்டியது அவசியம். ஒரு 70 பொறி வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இந்த அதிகார வட்டத்துக்கு. எனவே 70க்கும் மேற்பட்ட பொறி ஆல்ரெடி தயார் பண்ணிருப்பாங்க. அடுத்த 2 நாட்கள் திமுக அரசாங்கம் தீவிரமாக இதற்காக செயல்படும் அப்படின்னு அதிகார வட்டம் சொன்னாங்க. அப்போ ஒருவேளை புஸ்ஸி ஆனந்தை கைப்பற்றுவாங்க, இல்லாட்டி யாராவது ஒரு மாவட்ட செயலாளர் இல்லாட்டி துணை செயலாளர் எவனோ ஒருத்தனை தூக்கி உள்ள வைப்பாங்க அப்படின்னு நினைச்சா யாருமே கைது பண்ணவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் எப்பயும் போல புஷியா தெரிஞ்சான்னு வச்சுக்கோங்க. அவர் பேசின அவர் சொன்னாரு, எங்கேயுமே போல, எதுக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனை பண்றீங்க, நேரா விஜய் வீட்டுக்கே போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுருச்சு அதிகார வட்டம். இது கேட்க எங்களுக்கு ஷாக்கா இருந்தது. இங்க பாருங்க, அவரோட வீடு இருக்கிறது எங்க? அவர் வீடு இருக்கிறது நீலாங்கரையில. நீலாங்கரையில முக்கியமாக கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன்ல முதலாவது இடத்துல இருக்குது. அதாவது சிஆர்இசட் ஜோன் சொல்லுவாங்க. கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோனு கீழே கடற்கரை கீழே இல்லையா, இதுல வரக்கூடிய கட்டடங்களுக்கு ரெகுலேஷன் இருக்கு. அந்தந்த மாநில அரசு இதுக்கு ரெகுலேஷன்ஸ் உருவாக்குறாங்க. அந்த ரெகுலேஷன்ஸ் நீங்க ஒரு 10 மீட்டர்ல, 100 மீட்டர்ல, 500 மீட்டருக்கு ஒரு தடவை மாத்திக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரெகுலேஷன் வந்து உள்ள இருக்குது. இந்த விஜய் அவர்களோட கட்டப்பட்ட கட்டிடம் இருக்குல்ல, இந்த கட்டிடத்துடைய பிளானு, அவருடைய அப்ரூவல், அது எதற்காக கட்டப்பட்டது, எத்தனை கிச்சன் இருக்குது, மேல எத்தனை ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்க, எதுக்கு ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்க, ஸ்விம்மிங் பூல் வைக்கிறதுக்கு என்ஓசி வாங்கினியா, என்ஓசி யார்ட்ட வாங்கின, ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல வாங்கினியா, பீச்ல இருந்து 200 மீட்டர் கூட கிடையாது. இந்த கட்டடத்துக்கு வேற என்னென்ன தேவைப்படும், அது எல்லாத்தையுமே எடுத்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாத்தையும் பட்டியலிட்டு சுற்றுச்சூழல் டிபார்ட்மெண்ட்ல ஆரம்பிச்சு, ஃபயர் இன்ஜின் டிபார்ட்மெண்ட்ல தொட்டு, சர்வேயர்ல ஆரம்பிச்சு, பிளானிங் கமிஷன்ல தொட்டு, சிஎம்டிஎல் ஆரம்பிச்சு, சென்னை கார்பரேஷன்ல தொட்டு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் பிஸி ஆயிட்டாங்க. எப்ப இவர் பேசி முடிச்சதுமே அன்னைக்கு நைட்டே பிஸி. எல்லா பேரும் எல்லா டாக்குமெண்ட் எடுத்துட்டாங்க. எடுத்து ஒவ்வொரு அதிகாரியும் அவங்களுடைய குறிப்பிட்ட மேனேஜருக்கு தங்களுடைய தகவலை தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் மீறப்பட்டிருந்தா அது சம்பந்தமா நாங்க சர்வே எடுக்கணும். எப்படி வந்து அளக்கணும், வீட்டை அளக்கணும், வீட்டை அளக்கணும், கிச்சனை அளக்கணும், ஹாலை அளக்கணும், மேல போய் நீ ஸ்விம்மிங் பூல் கட்டிருக்கான்னு பார்க்கணும், அதற்கு நீ அனுமதி வாங்கிருக்கான்னு தெரியணும், அதுக்கு முறையான பாதுகாப்பு வச்சிருக்கான்னு தெரியணும், இந்த கோஸ்டல் ஜோன்ல சொல்லப்பட்ட ரெகுலேஷன் படி அந்த வீடு கட்டப்பட்டிருக்கான்னு தெரியணும். இப்படின்னு ஒரு 15 டிபார்ட்மெண்ட் கால் பண்ணா இவர் என்ன நிலைமைக்கு போவாரு? இப்படி முதலாவது குறி வைக்கப்பட்டது புஸ்ஸி ஆனந்தோ மாவட்ட செயலாளரோ கிடையாது. நேரடியாக குறி வைக்கப்பட்டது விஜய் அவர்களுடைய வீடு. விஜய் அவர்களுடைய வீட்டின் ஏதாவது ஒரு பகுதி இடிச்சு தள்ளணும். விஜய் அவர்களுடைய வீடை ஏதாவது ஒரு பகுதியில கையை வைக்க முடியும், இடிக்கவும் முடியும். அதுக்கான போதுமான அளவுக்கு இங்க சட்ட பிரச்சனைகள் இருக்கானா? இருக்கு. அதுக்கு யாரும் இந்த அரசாங்கமே நேரடியாக தலையிட அவசியம் கிடையாது. வேற பொதுநல வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்குன்னு போட்டு அதன் பேர்ல இதை இடிக்க முடியுமா? இடிக்க முடியும். 120 கோடியில ஒரு வீடை கட்டிட்டு அதை யாரையாவது இடிக்க விட்டுட்டு விஜய் வேடிக்கை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மனநிலை என்னவா இருக்கும்? ஏற்கனவே இது நடந்திருக்கு. யாருக்கு? விஜயகாந்துக்கு. விஜயகாந்துடைய பாதி மண்டபத்தை அப்படியே ஒட்டுமொத்தம் வலிச்சுட்டு போச்சு இந்த கவர்மெண்ட். யாரு? திமுக கவர்மெண்ட் தான். அப்ப அவரை கதற விட்டுச்சா? சென்னைக்குள்ள கோயம்பேடு பக்கத்துல கூடிய அந்த கட்டடத்துக்கே இந்த பிரச்சனைனா வசதியா பீச்ல உட்கார்ந்துருக்காரு. இவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் குடைச்சல்களையும் இந்த திமுக அரசாங்கத்தால் கொடுக்க முடியும். ஏன்னா அதிகார வட்டம்ன்றது சாதாரணப்பட்டது கிடையாது, அதிகாரிகளுடைய பலம்ன்றது சாதாரணப்பட்டது கிடையாது. இங்க சர்வேயரை அனுப்புனா கூட அவர் வீட்டை திறந்து விடணும், அங்கே அளந்தேதான் தீரணும். எனவே இந்த அதிகார வட்டம் நேரடியாக கையை வச்சதாக அறியப்படுறது என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய நீலாங்கரை வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு மேல கையை வைக்கிறது. விஜய் மட்டும் கட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் வீடு கட்டிருக்காங்க. இந்த பாருங்க, அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, உன் பிரச்சனை என்ன அதை தூக்கிட்டு வா. ஊர் பிரச்சனைனா அது பொதுநல வழக்கா போ. எப்படி பொதுநல வழக்கா போய் வேணா வா. ஆனா இடிக்கப்பட்டது இடிக்கப்பட்டது தானே. 120 கோடியில ஒரு பகுதியை இடிச்சு விட்டுட்டா இடிச்சது இடிச்சது தானே. அதுக்கப்புறம் நீ வழக்கு சந்தி அதை பண்ணு இதை பண்ணு. விஜயகாந்த் பண்ணாதான். விஜயகாந்த் அவர்களுடைய கட்டடம் 100% யாராலும் இடிக்க வேண்டிய தேவையே இல்லாம முறையா கட்டப்பட்ட இடம், அது முழு அனுமதியும் கிடைக்கக்கூடிய இடம். ஆனா இவர் இருக்கிறது கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் 1, 2 3லாம் கிடையாது. கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் 1ல இருக்காரு. அதுவும் பீச்ல இருந்து வெறும் 200 மீட்டர்ல. அதே நீலாங்கர பகுதியில கேசினோ டிரைவ்ல தான் அந்த அரசியல்வாதி இருக்காரு, இந்த அரசியல்வாதி இருக்காரு, இந்த திரைப்பட தயாரிப்பாளர் இருக்காருன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை பண்ணாதா? இவருக்கு மட்டும் பிரச்சனை பண்ணுவானா? இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார்ல, நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நீங்க குறைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன குறைச்சு கொடுக்கணுமோ அதுதானே அது கொடுக்கும். அப்ப இதுக்காக நீதிமன்றத்தை ஏறி நீங்க நீதி தேடிக்கணும்னா தேடிக்கோங்க. அப்படிதான் இந்த அரசாங்கம் கையாளும். முதலாவது எடுத்ததுமே இந்த தவகா கட்சியுடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு இல்லையா, அவரையும் விட்டாச்சு, மாவட்டத்தை விட்டாச்சு, எல்லாத்தையுமே கணக்குல எடுத்து வச்சுட்டாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் ஓரமா வச்சுட்டு அந்த கட்சியோட தலைவர் யாருப்பா? விஜய் தானே, அவர் மேலே கையை வை, அவர் வீட்டு மேலே கையை வைப்போம் அப்படின்னு நீங்க அதிகார வட்டத்திலிருந்து ஒரு பிரஷர் போனதுமே இப்ப இந்த ஆளும் அரசாங்கம் தன்னிடம் என்ன எதிர்பார்க்குதுன்னு அவர் கேட்க வருவாரோ மாட்டாரா? 120 கோடி சொத்தை உடைச்சு எடுத்துட்டு போனான், பாதிக்கு பாதியா உடைச்சு விட்டான்னு வச்சுக்கோங்க. எந்த ரசிகர் வந்து செங்கல் வச்சு கட்டி கொடுப்பான்? ரசிகன்றவ ஒரு 4 இடத்துல கத்துவாங்க, சமூக வலைதளங்களை கத்துவாங்க. நாளை கழிச்சு ஏதாவது நடிகை வச்சு கிளப்பிட்டு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனை அமைஞ்சிரும். காலங்காலமா 1008 பிரச்சனை டைவர்ட் பண்ணுங்க இந்த திமுக காரங்க. இதோ அபத்தம் தெரியாதா? இதெல்லாம் தாராளமா அமர்த்தலாம். எனவே பிரச்சனையை கிளப்பி விட்டோம்னா அது அவர் மட்டும் தான் பார்க்கணும். இந்த விஷயம் விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம கேட்டப்ப மீண்டும் கிடைச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இன்னைய தேதியில கரெக்டா தேதி அறிவிக்குது. இந்த தேதியில நாங்க நீட்டுக்கு எதிராக ஒரு முக்கியமான போராட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்த போறோம். யாரு? திமுக. அந்த நீட் சார்பாக அவர் பேசணும். ஒண்ணு, அவர் நீட்டை பத்தி பேசணும். இன்னொன்னு மத்திய அரசு எதிர்த்து, அது ஒன்றிய அரசு நீங்க தெரிவிக்கணும். மூன்றாவது கல்வி திட்டங்கள் இருக்குல்ல, இதுல ஏதாவது ஒண்ணு பேசணும். இந்த மூணுமே மத்திய அரசுக்கு எதிராக பேசணும். மிக முக்கியமாக விஜய் அவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, மாநில அரசு சட்டமன்றத்தில் உருவாக்குச்சு பாருங்க ஒரு தீர்மானம், எது? நீட்டுக்கு எதிரான தீர்மானம். அந்த தீர்மானத்தை வரவேற்கணும். இதுதான் இங்கே ஆளும் அரசாங்கம் விஜய் அவர்கள் கொடுத்த அழுத்தம். பேசலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க பார்க்க ஆரம்பிக்கிறோம். நீ சட்ட ரீதியான நடவடிக்கை நீ பார்த்துக்கோ, ஆல் the best. இதன் வழியாக விஜய் அவர்களுடைய மேனேஜர் இல்லாட்டி நெருங்கின வட்டத்தை யார் யாரெல்லாம் மீட் பண்ணாங்க, இல்ல யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டாங்கன்னா, சிஎம்டிஏ உடைய உயர் அதிகாரிகள், அதுக்கப்புறம் சென்னை கார்பரேஷனுடைய மிக முக்கியமான அதிகாரிகள், முக்கியமாக இந்த டவுன் பிளானிங் இல்லையா அந்த டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் லைசன்ஸ் சர்வே, இந்த பிளான்கான லைசன்ஸ் சர்வே சர்வேஸ் இருப்பாங்க, அதுக்கு கீழே AWE, அதுக்கப்புறம் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர்ஸ், அதுக்கப்புறம் NOC, அந்த குறிப்பிட்ட பிளானுக்கு NOC கொடுத்த, அந்த குறிப்பிட்ட கட்டிடத்துக்கு NOC கொடுத்த மிக முக்கியமான ரெண்டு டிபார்ட்மெண்ட். அதுல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வருது, அதுக்கப்புறம் ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் இல்லையா இந்த டிபார்ட்மெண்ட், இதோட NOC, அதுக்கப்புறம் CRI department, அதுக்கப்புறம் அதோட பவுண்டரி ஆஃப் அளக்கிறதுக்கு தனியா சர்வேயர்ஸ், இவங்க எல்லா பேரும் சுமார் 12க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் உங்களை தொடர்பு கொண்டிருக்காங்க. இதுதான் விஜய் அவர்களை ஆட்டம் காண வச்சது. இதுல மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, மத்தவங்க வீடு கட்டிருக்காங்க, இப்படி போகவே முடியாது. இந்த மாதிரிதான் விஜயகாந்த் அவர்கள் சொல்லி பார்த்தாரு. அப்படிலாம் சட்டம் பார்க்காது. சட்டத்தை பொறுத்தவரைக்கும் குறிப்பிட்ட உன் பிரச்சனை எடுத்துருவா, இல்லாட்டி ஒட்டுமொத்த பிரச்சனை அது பொதுநல வழக்கா கொண்டு போகும். இந்த நிலையில விஜய் அவர்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது. இதுவா இதுவா அப்படிலாம் கிடையாது. திமுக கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், இதுதான் உனக்கு ஆப்ஷன், இதை நீ பேசலைன்னா முடிஞ்சிச்சு. இதனாலதான் 5 நாளைக்கு முன்னாடி பேச மாட்டேன் அடுத்த மீட்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்திட்டு போன ஆளு இந்த மீட்டிங்ல பேச வச்சாங்க. அந்த இடத்துல திமுக முதலாவது வெற்றி. பேச மாட்டேன் நான் சொல்றேன், உன்னை நான் பேச வைக்கிறேன். அவங்க எதிர்பார்த்த மாதிரியே எல்லா இடத்துலயும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு தெளிவுபடுத்தினாரு. நீட் தேர்வுக்கு எதிராக அவங்க போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த நீட் தேர்வுக்கு எதிராக அவர் தன் பக்கத்து ஒரு கருத்துன்னு ஒரு முக்கியமான கருத்து தெரிவிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் மிக முக்கியமாக இந்த பாடத்திட்டங்களுக்குள்ள அது பொதுப்பட்டியல் கொண்டு வரணும், மாநில உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேள்வி எழுப்பிட்டாரு. திமுக போட்ட தீர்மானம் சட்டமன்றத்தில் நீட்டுக்கு எதிரான தீர்மானம் அது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லணும், அதையும் சொல்லிட்டு போயிட்டாரு. எனவே முழுமையாக விஜய் அவர்கள் சரண்டர். ஆனா இதுல எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. இந்த பிரச்சனை அவன் என்ன சொல்றாங்களோ அதையும் நம்ம பேசுவோம். ஆனா அதே நேரம் அது நமக்கு பலனா மாறும். இவர் பேசி முடிச்ச அந்த 6 நிமிஷத்தை கவனிச்சீங்கன்னா இந்த நீட் தேர்வு சம்பந்தமாக தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் அறிவிச்சு அதுல பெரிய லெவல்ல பலன் பெற்றது யாரு? திமுக. திமுக தான் அதுக்கான எல்லா அறுவடையும் பண்ணுச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாரு இவரு, ஊழலை சேர்க்கும் போது பட்டியலின மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. இந்த விதமா எமோஷனலா பேசி அந்த அறுவடை பண்ண எல்லாத்தையுமே இங்கிட்டு கொண்டு வர்றாரு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இதை நான் வேண்டுகோளா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மத்திய அரசுக்கு வைக்கல, அவர் வேண்டுகோளா சொல்லி பொதுவான இடத்துல வச்சிட்டாரு. திமுக செஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள், அவரோட முயற்சிகள் பாராட்டத்தக்கது அப்படிலாம் அவர் பேசவே இல்லை. அவர் பொது தளத்துல வச்சதுனால இந்த நீட் தேர்வுக்கு எதிராக அரசியல் பண்ணி ஆதாயம் பண்ணது யாரு? திமுக. அப்ப திமுக இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா திமுக தான் ஒவ்வொரு முறையும் நீட் தேர்வை ஒழிப்பேன், வந்ததை ஒழிப்பேன்னு சொன்னது யாரு? இவங்க தான். அப்ப ஏன் ஒழிக்காம இருக்கணும் மக்கள் மத்தியில் கேள்வி எழுப்பா இல்லையா? இதை வச்சு அறுவடை பண்ண இவங்களுக்கு அந்த அறுவடை முடிஞ்சு போச்சு. நீ தானே ஆட்சியில உட்கார்ந்த 3 தடவை வெற்றி பெற்றிருக்க, நீ தான் அதை நிறைவேற்றணும், இல்லாட்டி பதவி விலகு அப்படின்ற ஒரு முக்கியமான கோஷமும் எழும். இந்த ரெண்டு பிரச்சனைகள் திமுக அரசாங்கத்துக்கு உருவாகும் அப்படின்னு தெரிஞ்சேதான் அவரு அந்த பிரச்சனையை பொதுத்தளத்தை நான் ஒரு கருத்தா முன்வைக்க சொல்லிட்டு போயிட்டாரு. அதற்கு மக்களாக நம்ம கட்சி பேதம் மறந்து நம்ம எல்லாரும் ஒன்னா கூடி இதற்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லவே கிடையாது. பொதுத்தளத்துல என் கருத்தை நான் வைக்கிறேன்ப்பா அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் கருத்தை திருடுறேன்னு அர்த்தம். அவரோட ஓட்டெல்லாம் அவர் திருடுறாரு. இன்னொன்னு நீட் தேர்வு சம்பந்தமா இது கேள்வி எழுப்பினா திமுக அரசாங்கம் கேள்வி கேட்பாங்க கேட்டா. எனவே இந்த விஷயத்துல திமுக அரசாங்கம் என்ன எதிர்பார்த்து அவருக்கு அழுத்தம் கொடுத்ததோ அதுக்கு நேர் மாறா அவங்களுக்கு அது பேக் ஃபயரா மாறி இருக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இதுல விஜய் அவர்கள் ஸ்கோர் பண்ணாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா நிச்சயமாக திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இறுதியாக விஜய் அவர்களுடைய இன்ற பேச்சு மூலமாக அரசியல் சூழல் இல்லையா, அந்த அரசியல் தட்ப வெப்பம் ஒண்ணு இல்லையா, அது எப்படியா மாறி இருக்கு அப்படின்னா மீண்டும் திமுக ஒரு அசௌகரியமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குது. இன்றைய நிலைமையில விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு உருவாக்கி இருக்கின்றது யதார்த்தமான உண்மை. இதற்கு அப்புறம் திமுக அரசாங்கம் என்ன விதமான அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னா, ஒரு வலது கை இடது கை தெரியாத இவங்க எல்லாம் முடக்கணும், அதுக்கப்புறம் மாவட்ட இருக்கக்கூடிய எல்லா பேரும் முடக்கணும். இதற்காக ஆல்ரெடி பட்டியல் தயார். எனவே தவெக கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாரும் நான் சொல்லுகிறேன் அப்படின்னா, ஆனா உங்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் இன்னைக்கு அரசியலாக்கப்படும். அரசியல்ல நியாயம் தர்மம் இதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே அரசியல் தான். நீங்க ஒருத்தர் காசு கொடுத்து வாங்கியிருந்தீங்களா, காசு அவன் கொடுக்க லேட்டாச்சா, நீங்க போய் என்னன்னு கேட்டீங்களா, உங்களை புடிச்சு உள்ள ஓடியான். ஏன் கேளுங்க, ஏன்னா அதே அரசியல். இல்லைங்க நிலம் என்னோடதுங்க, அவங்க உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓ, ஏழை நீ அடிச்சு போடுனியா அப்படின்னு உன்னை தூக்கி உள்ள ஓடியான். அதுதான் அரசியல். அதுக்கப்புறம் எங்கேயோ கொஞ்சம் சத்தம் போட்டு வச்சுக்க, சத்தமா பேச வச்சுக்கோங்க, ஓ சத்தமா பேசுறியா, தூக்கி உள்ள ஓடியான். அதான் அரசியல். எனவே எல்லா பக்கமும் தவகா கட்சி தலைமறைவா இருக்கிறது இப்போதைக்கு நல்லது. முக்கியமா இந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஆள் இருக்க பாருங்க, அவர் என்ன பண்றாரு, மாவட்ட நிர்வாகிகள் ஃபுல்லா ஒரு ஆபத்தான நிலைமைக்கு தள்ளுறாங்க. இன்னைக்கு தவக கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய ஸ்பீச் இல்லையா, அதன் மூலமாக புஸ்ஸி ஆனந்த் விஜய் அவர்கள் தள்ளுறாரு. மொத்தத்துல தலைவர் புஸ்ஸி ஆனந்த் தள்ளுறாரு, புஸ்ஸி ஆனந்த் கீழே இருக்கிற எல்லாரும் தள்ளுறாரு. யார் எதுக்குள்ள போய் விழுக போறேன்னு தெரியல. ஆனா நிச்சயம் திமுக சும்மா விடாது.
என்ன சீமான், கேட்டியா விஷயத்த? உனக்கு நெல்லு சோறா விளைய போகுது. இத சரியா பயன்படுத்திக்க சீமான். நாம் தமிழர் தம்பிக நல்லா பயன்படுத்திக்கங்க. விஜய் வீட்டை இடிக்கிற வரைக்கும் நீங்க எதுவும் பேசாதீங்க. விஜய் வீட்டை இடிக்கட்டும் திமுக. அதுக்கப்புறம் மாபெரும் போராட்டம், விஜய்க்காக ஆதரவா போராட்டம் நடத்துங்க. அவருக்கு ஆதரவு தெரிவிங்க, அவர் வீட்டுக்கே போங்க, ஆதரவு தெரிவிங்க, எதிர்த்து மாபெரும் போராட்டம் பண்ணுங்க. விஜய் விழுந்துருவாரு, நீங்களே முதலமைச்சரா இருங்கன்னு முழு ஆதரவு கொடுப்பாரு, தானா கூட்டணிக்கு வருவாரு. இதனால நீங்க முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். இந்த அரிய சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க சீமான், விட்டுறாதீங்க.